இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு ஐந்து எட்டு. இருதயமே சகல உணர்ச்சிகளுக்கும் பிறப்பிடம். அன்பு, பயம், வைராக்கியம், கோபம், மகிழ்ச்சி எல்லாமே இந்த இருதயத்திலிருந்துதான் புறப்பட்டு வருகின்றன. இந்த இருதயம் கேடுபாடு உள்ளதாகவும் திருக்குள்ளதாகவும் இருந்தால் அந்த வாழ்க்கையினால் மற்றவர்களுக்கு வேதனைதான். இருதயத்தில் சுத்தமுள்ளவன் யார்? நாம் உலகப்பிரகாரமான பல சுத்தங்களை குறித்து அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வீட்டை பெருக்கி கழுவி சுத்தம் செய்கிறோம். சரீரத்தை சுத்தமாய் வைத்திருப்பதற்காக தினந்தோறும் குளிக்கிறோம். அலுவலகங்களை சுத்தமாக வைத்துக் கொள்கிறோம். அரசாங்கம் பொதுவான இடங்களை சுத்தமாய் வைத்திருக்கிறது. சுற்றுப்புறமும் சுத்தமாக இல்லாவிட்டால் தொற்று நோய் பரவும் என்பதால் எல்லா இடங்களையும் சுத்தமாய் வைத்திருக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. ஆனால் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் யார்? ஆம், அவர்கள்தான் இயேசுவின் இரத்தத்தினால் தங்களை பாவங்களற கழுவுகிறவர்கள். தினந்தோறும் ஆவியில் நிரப்பப்பட்டு அசுத்தங்களெல்லாம் நீங்க ஆத்துமாவை சுத்திகரிக்கிறவர்கள். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைய வாஞ்சித்து வேத வசனத்தின்படி தங்களை சுத்திகரித்துக் கொள்கிறவர்கள். பாருங்கள், ஒரு வீட்டில் காற்றில் மிதக்கும் அசுத்தங்களை நம்முடைய கண்களினால் காண முடியாது. ஆனால் கூரையிலே ஒரு துவாரம் இருந்து அந்த துவாரத்தின் வழியாக சூரியனுடைய கதிர்கள் உள்ளே வரும்போது அந்த கதிரின் வெளிச்சத்திலே ஆயிரக்கணக்கான சிறு சிறு தூசிகள் காற்றில் மிதக்கிறதை காண முடியும். இவ்வளவு அசுத்தமான காற்றையா நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அப்பொழுது நாம் எண்ணுகிறோம். இதைப் போலத்தான் நம்முடைய நினைவுகளிலும் சிந்தனைகளிலும் அதிகமான பாவ எண்ணங்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. சாதாரண நிலைமையில் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஆவியானவருடைய வெளிச்சம் நம் ஆத்துமாவிற்குள் ஊடுருவி பிரவேசிக்க இடம் கொடுக்கும் போது நாம் அதை காண்கிறோம். தேவனே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னில் இருந்தால் அதை எனக்கு புரிய வையும் என்று ஜெபிக்கும் போது அதை கண்டுபிடிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே அல்லாமல் பாவங்கள் மன்னிக்கப்பட வேறு வழி இல்லை. இருதயங்கள் சுத்திகரிக்கப்பட வேறு ஒரு மார்க்கமும் இல்லை. கல்வாரி சிலுவையண்டையில் ஓடி வந்து நம்முடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு பாவங்களை அறிக்கையிட்டால் நம்முடைய எல்லா பாவங்களையும் இயேசு கிறிஸ்து கழுவி சுத்திகரிக்கிறார். நம்மை நீதிமான்களாக்க நம் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இருதய சுத்தம் என்றால் வெறுமனே அழுக்கற்ற இருதயம் அல்லது அநீதியற்ற இருதயம் என்று மட்டுமே பொருள்படுவதில்லை. இருதய சுத்தம் என்று கூறும்போது கரை திரையற்ற இருதயம் அல்லது இரக்கம் நிறைந்த இருதயம் என்றும் அர்த்தம் கூறலாம். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே பல குறிக்கோள்கள், பல நோக்கங்கள் இருக்கலாம். ஆவியானவருடைய வெளிச்சத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாகவே ஆவியானவர் அதை தவறு என்று சுட்டி காண்பிப்பார்.